Welcome to Yathra's Tarot reading. So இது ஒரு ஜெனரல் ரீடிங், பட் நான் நம்ம வீடியோக்குள்ளே போகிற மணிக்கு எனக்கு ஒரே ஒரு ஐடி தான் இருக்குது, Yathra's Tarot reading. So Lemon, TikTok, YouTube, Insta இதில் மட்டும்தான் நீங்கள் என்னுடைய ஐடி பார்க்க முடியும். எனக்கு வேறு எந்த ஐடியும் இல்லை. சப்போஸ் உங்கள் ப்ரைவேட் ரீடிங் வேணும்னா வாட்ஸ்அப் கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை நீங்கள் கேள்வி கேட்கணும், வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கான்னா நீங்கள் மெம்பராக யூடியூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர் லைஃப் நான் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கேள்வி கேட்கலாம். ஸோ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். இது ஒரு ஜெனரல் ரீடிங், யார் வேணாலும் பார்க்கலாம். உங்களோட கரண்ட் எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களோட current energy, so the devil. Okay, ஏதோ ஒரு அப்சஷன், யார் மேலேயும் ஒரு அப்சஷன், இல்லாட்டி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, நீங்கள் அந்த விஷயத்த ஒன்று பிடிச்சி வச்சுட்டு இருக்கீங்க. இல்லை ஏதாவது ஒரு பேட் ஹேபிட், நீங்கள் இப்போது இருக்கிற ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் வந்து ஒரு விஷயம் உங்களை ரொம்ப பாதிச்சுட்டு இருக்குது அண்ட் அந்த விஷயத்தை பற்றி யோசித்து பார்த்துட்ருக்கீங்க, உங்கள் தூக்கத்துக்கு எடுக்குது அண்ட் நீங்கள் இன்னும் தெரியல அந்த விஷயத்துலேருந்து. ஓகே, ஸோ இது வந்து யாரும் ஏதோ பகிர்ந்துக்கணும், இல்லாட்டி யாரையும் நீங்கள் யோசித்து பார்க்குறீங்க, ட்ரீம் பண்ணுறீங்க. இது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயம் லைக் சடனாக உங்களுக்கு ட்ரீமில் வந்திருக்கு, அதை பற்றி ஒரு யோசனையாக இருக்கலாம். இல்லாட்டி யாரை பற்றியும் யோசிக்கிறீங்க, அந்த ஒரு விஷயம் ட்ரீமில் வந்துட்டு இருக்குது, இல்லாட்டி உங்களுக்கு நிறைய விஷயம் உங்களுக்கு வெளிப்படுத்தணும் அப்படின் போது ஏதோ ஒரு உணர்வு, மிஸ்ஸிங் உணர்வு, இல்லாட்டி யாருக்கிட்டையும் ஏதோ ஒரு விஷயம் பேசணும் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்குது. அப்படி இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஜாப் ஆஃபர், இல்லாட்டி யாரும் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. So King of Swords energy, Four Wands. So இது ஒரு ஜாப் குறிக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு டிசிஷன் நீங்கள் பண்ண போகிறீங்க. இது ஒரு ஜாப், நியூ ஜாப். அண்ட் நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா ஒரு ஹாப்பினஸ் இருக்குது, ஒரு ஹார்மனி இருக்குது, நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே சுச்சுவேஷன்ஸ் ஹாப்பியாக இருக்குது, ஒரு ஸ்டெபிலிட்டி உங்கள் லைஃப்பில் இப்போது இருக்குது. ஓகே, ஸோ ஒரு கச்சிதமான ஒரு ஃபீலிங், ஒரு ஹார்மோனியஸான ஒரு ரிலேஷன்ஷிப் இல்லாட்டி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. ஓகேவா? அதே சமயத்திலும் ஏதோ ஒரு விஷயம் உங்களை பாதிச்சுட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் உங்களை பாதிச்சுட்டு இருக்குது. ஸோ வேறு என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் current energy, Six of Cups. நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் யாரை பற்றியோ ஏதோ ஒரு யோசனையில் இருக்கீங்க. பாஸ்ட்டில் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, யாரு கூடயும் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஃபேமிலியை மிஸ் பண்ணலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு உணர்வு, மேபி நான் இந்த விஷயத்த பண்ணணும், ஒரு ஜாப் இருக்கலாம், இல்லாட்டி ஒரு ஹாபி, நான் இந்த விஷயத்த பண்ணணும், எனக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. மேபி ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு ரொம்ப அதிகமாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, அதுலேயே உட்காந்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்குது. சடனாக வந்துட்டு எனக்கு இந்த ஜாப் பிடிக்கல, எனக்கு இந்த ஒரு விஷயத்தை தான் நான் நோக்கி போக போகிறேன் அப்படின்ற ஏதோ ஒரு சடனாக ஒரு ரியலைசேஷன், எனக்கு இந்த ஒரு லைஃப் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு எதையோ நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க. சரி, டூ ஆஃப் ஸ்வாட்ஸ், உங்கள் கரண்ட் எனர்ஜியில் நீங்கள் ஏதோ ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஸோ மேபி இது ஒரு ஜாப் சம்மந்தப்பட்டதாக கூட இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு முடிவு, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க ஆனால் பண்ண முடியல. அது ஹேங்மேன் எனர்ஜி. ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாவது ஒரு ப்ரோக்ரஸ் வருமா, ஏதாவது ஒரு சிக்னல் வருமா அப்படின்ற மாதிரி ஒரு வெயிட்டிங் எனர்ஜி. ஸோ இதில் எனக்கு ரொம்ப என்ன தெரியுதுன்னா, ரிலேஷன்ஷிப் எனர்ஜி, இல்லாட்டி யாருக்கிட்டையோ ஏதோ ஒரு விஷயம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண நினைக்கிறீங்க. இப்போ நீங்கள் ஒரு ஜாப் தேடிட்டுருக்கீங்களா, நீங்கள் ஒரு ஜாப் ரிசீவ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லாட்டி யாராவது உங்ககிட்ட எமோஷன்ஸை பகிர்ந்துக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா மேபி உங்கள் ரிலேஷன்ஷிப் இப்போது ஸ்டேபிளாக இருக்குது, நிறைய ஹாப்பினஸ் இருக்குது, ஹார்மோனி இருக்குது, சிம்பிளாக இருந்தாலும் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு எனர்ஜி இருக்குது. பட் அப்படி நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் சந்தோஷமான ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் மேபி நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பொசசிவாக இருக்கிற மாதிரியும் எனர்ஜி இருக்குது இதில். ஓகே, ஸோ ஏதோ ஒரு விஷயம் இப்போ நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ ஏதோ ஒரு ட்ரீம், ஏதோ ஒரு ஹோப் இருக்குது உங்களுக்கு, பட் அந்த ஒரு விஷயம் இப்போது நீங்கள் தொடர்ந்து போக முடியாது. ஸோ அதை நீங்கள் இப்போதைக்கு அந்த ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஓகே, ஸோ உங்களோட இந்த ஒரு 3 டேஸ் எனர்ஜி எப்படி இருக்க போகுது நம்ம பார்க்கலாம். 3 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு என்ன மாதிரி விஷயம்லாம் நடக்க போகுது. ஸோ உங்களோட கரண்ட் எனர்ஜிலேருந்து உங்களோட ஃப்யூச்சர் எனர்ஜி, அதாவது ஃபியூ டேஸ் 3 டேஸ்க்குள்ளே எப்படி மாற போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Okay, so Three of Swords energy.
நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயம், லைக் மேபி ஏதோ ஒரு ரிக்ரெட் நீங்கள் கோ த்ரூ பண்ணிகிட்ருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ரொம்ப சிந்திச்சு பார்க்குறீங்க, யாரும் உங்களை ஹர்ட் பண்ணிட்டாங்க, இல்லை நீங்கள் யாரையோ ஹர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி energy. Okay, Knight of Cups, Knight of Cups energy எனக்கு மறுபடியும் வருது. சி, இது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதோ ஒரு ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கல, இல்லை உங்களை வந்து சேரல அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இந்த டெவில் எனர்ஜி அகெயின். ஓகே, உங்களுடைய நியர் ஃப்யூச்சர் எனர்ஜி மறுபடியும் இந்த டெவில் கார்டு வருது. ஓகே, ஸோ உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்ட்டு உங்கள் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. ஓகே, இது ஒரு நபராக இருக்கலாம், இல்லாட்டி இது ஒரு ஜாபாக இருக்கலாம், ஏதோ ஒரு சுச்சுவேஷன் எனக்கு இதுதான் வேணும் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் ஃபிக்ஸ்டில் இருக்கீங்க. அந்த ஒரு விஷயம் உங்களை எவ்வளோ பாதித்தாலும் அந்த இடத்துலையே இருக்கீங்க அப்படின்றது தான் உங்களுடைய நெக்ஸ்ட் ஃபியூ டேஸில் காமிக்கிது. ஸோ நெக்ஸ்ட் ஃபியூ டேஸில் உங்களுக்கு என்ன நடக்கும் வேறு? Knight of Wands. Okay, நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு விஷயத்தை நோக்கி போகிறதுக்கு நிறைய எனர்ஜி இருக்குது, நிறைய விஷயம் மாறப்போது, நிறைய விதமான ஒரு சூழ்நிலை, ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். ஓகே, சடனாக ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கலாம், ஏதாவது ஒரு புது விதமான ஒரு ஜாப், ஒரு புது விதமான ஒரு ரூட்டில் நீங்கள் போகிறீங்க. அந்த ரூட் வந்துட்டு உங்களுக்கு நிறையா ஒரு எனர்ஜி கொடுக்குது, ஒரு பேஷன், இது ஒரு பேஷனாக இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் நோக்கி போகிறீங்க, அதுலேயே ரொம்ப அப்சசிவாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஓகே, பட் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களுக்கு 10 ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. நீங்கள் எடுக்க போகிற அந்த எனர்ஜி கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணணும், நீங்கள் ஸ்லோ டவுன் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி கார்டு சொல்லுது. Eight of Wands, sorry, Eight of Swords, Three of Swords, Eight of Swords. Okay, நீங்கள் ஒரு சில விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லி அப்சசிவாக இருக்கீங்க. அதே சமயத்திலும் அந்த ஒரு சில விஷயம், அந்த ஒரு சில விஷயத்தை தவிர்த்து எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், அந்த ஒரு விஷயம் நான் பண்ணணும். அதே சமயத்தில் அந்த ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கான ஒரு கிளாரிட்டி இல்லை. த ஃபூல், இந்த ஒரு விஷயம் நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு புது திருப்பம் வரலாம், ஒரு நியூ பிகினிங் வரலாம். பட் இந்த ஒரு நியூ பிகினிங் இந்த ஒரு ஃபியூ டேஸில் நீங்கள் எடுக்க போகிறீங்க. ஓகே, அதே சமயத்திலும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை. King of Cups, depth energy.
கிளாரிட்டி இல்லை. Five of Swords. So இந்த ஒரு ஃபியூ டேஸில் உங்களுக்கு என்ன நடக்கும்னா நிறைய எனர்ஜி இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் அந்த ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்கீங்க. அண்ட் நீங்கள் ரொம்ப எஃபர்ட் போடுறீங்க. பட் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஓகே, இந்த ஃபியூ டேஸில் வந்துட்டு நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை நோக்கி போகிறதுக்கு நியூ பாத் இருக்குது, நியூ எனர்ஜி இருக்குது. ஓகே, உங்களுக்கான அந்த ஒரு பாதை திறக்கப்படும். ஓகேவா, ஒரு பாதை திறக்கப்படும். நம்ம மொதல் பார்த்தோம், ஒரு ஆஃபரும் உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஒரு பாதை உங்களுக்கு ஒரு டஃப் இருக்குது, ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஒரு சேலஞ்ச் இருக்குது. ஓகே, பட் இந்த பாதையில் தான் நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்கீங்க. அப்படின் போது நீங்கள் என்னெல்லாம் சந்திப்பீங்க அப்படின்னா நிறையா விதமான சிந்தனைகள், ஓவர் திங்கிங் வரும். ஒரு சில முடிவு உங்களால் எடுக்க முடியாது. ஒரு சில விஷயம் வந்துட்டு உங்களுக்கான அந்த ஒரு விடை இன்னும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸில் இருப்பீங்க. ஓகே, அண்ட் ஒரு சில விஷயத்தில் மேபி ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த ஃபியூ டேஸில் நீங்கள் நோக்கி போகிற அந்த ஒரு விஷயம் நீங்கள் வந்து காயமடைகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு அவுட்கம் இன்னும் கிடைக்கிறதுக்கு இன்னும் சான்சஸ் இல்லை அப்படின்ற மாதிரி கார்டு சொல்லுது. ஓகே, பட் அண்ட் ஆல்சோ அதே சமயத்தில் உங்களுக்கு நிறையா விதமான கான்ஃப்ளிக்ட் வரும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க மூலிமா நிறைய ப்ரெஷர் வரலாம், காம்படிஷன் இருக்குது. ஒரு சில பேர் உங்களை பிடிக்காதவங்களும் இருக்கலாம். உங்களை ஏதோ ஒரு விஷயத்தில் அடைச்சி வைக்கணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க. ஸோ நிறைய விஷயத்தில் நிறைய பேர் கூட நீங்கள் போராடணும் அப்படின்ற மாதிரி எனர்ஜி இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப என்ன எனர்ஜி கிடைக்கிது அப்படின்னா ஸ்வாட்ஸ் எனர்ஜி கிடைக்கிது. ஸ்வாட்ஸ்னால் air sign, Libra, Gemini, Aquarius இங்கே நான் ஸ்டேட் பண்ணியிருப்பேன். அண்ட் ஸோ நீங்கள் எதிர்பார்க்க போகிற அந்த ஒரு விஷயம் இந்த 3 நாளுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு நியூ லைஃப் கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பாதையில் போகலாம். பட் நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணுன்னா நீங்கள் சூஸ் பண்ணுற அந்த ஒரு பாதை உங்களுக்கு நிறையா விதத்தில் பிரச்சனைகள் மொதல் கொடுக்கும். இது ஒரு ஜாப்பாக இருக்கலாம், இல்லாட்டி இது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனாக இருக்கலாம். நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு நியூ பிகினிங் கண்டிப்பாக இருக்குது. நிறைய விதமான ஒரு எனர்ஜி, பேஷன், ஒரு ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. பட் ஆனாலும் இந்த தருணத்தில் நீங்கள் இதை அடையணும் அப்படின்னு நினைக்கும் போது நிறைய விதமான போட்டி பொறாமைகள், நிறைய விதமான கான்ஃப்ளிக்ட் இருக்குது. இது நபர் கூட இருக்கிற கான்ஃப்ளிக்ட் கூட இருக்கலாம், இல்லாட்டி நிறைய சுச்சுவேஷன்ஸை நீங்கள் சந்திக்கணும் அப்படின்றதான் இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்த விஷயம் வேணும்ன்ட்டு அடைஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில் இருக்கீங்க, பொசசிவாக இருக்கீங்க, ஒப்சசிவாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் அடையிற இந்த மெத்தட் ஒரு அளவுக்கு கொஞ்சம் அன்ஹெல்த்தியாக இருந்தாலும் அடையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் நிறைய கான்ஃப்ளிக்ட் இருக்குது. ஸோ இது இந்த 3 டேஸ்க்கான எனர்ஜி.
ஓகே, ஸோ இந்த 3 டேஸில் என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். So thank you so much for வாட்சிங். Have a wonderful day.